வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ்.
இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல நடிகர் ராம்சரன் அவர்களின் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் அவர்களுடைய டைரக்ஷன்ல ஜனவரி பத்தாம் தேதி வெளியான கேம் சேஞ்சர் திரைப்படத்தை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இந்த திரைப்படத்தோட மைய கரு ஐஏஎஸ் அதிகாரி கதாபாத்திரத்துல ராம்சரன் அவர்கள் இந்த படத்துல நடிச்சிருக்காரு. ஊழல் பண்ற அதிகாரிகளை எல்லாரையும் இவர் தட்டி கேட்கிறாரு. அதனால இவர் சந்திக்கிற பிரச்சனை தான் இந்த திரைப்படத்தோட கதை. இதே மாதிரி திரைப்படங்கள் எத்தனையோ திரைப்படங்கள் ஐஏஎஸ் அதிகாரி ஊழலை எதிர்க்கிற மாதிரியும் அரசியல்வாதிகளை எதிர்க்கிற மாதிரியும் நிறைய திரைப்படங்கள் வந்திருக்கு. நேர்மையான ஐஏஎஸ் அதிகாரி கதைகளம் கொண்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல பத்மபூஷன் கேப்டன் அவர்களோட நடிப்புல இயக்குனர் பாரதி ராஜா அவர்களுடைய டைரக்ஷன்ல வெளியான தமிழ்ச்செல்வன், அதே மாதிரி பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் அவர்களுடைய டைரக்ஷன்ல அர்ஜுன் அவர்கள் நடிப்புல வெளியான முதல்வன் திரைப்படம். இந்த திரைப்படங்களை மிக்ஸ் பண்ணி எடுத்த மாதிரி இந்த கேம் சேஞ்சர் திரைப்படம் இருக்கு அப்படின்னு நான் சொல்லல, இந்த படத்தை பார்க்குற ஆடியன்ஸ் எல்லாருமே சொல்றாங்க. இந்த திரைப்படத்தோட தோல்விக்கு காரணமும் இந்த திரைப்படம் ஏற்கனவே வந்த திரைப்படத்தோட நிறைய காட்சிகள்லாம் இந்த திரைப்படத்துல வர்றதுனால்தான் இந்த திரைப்படம் படுதோல்வியை சந்திச்சிருக்கு. பல வித்தியாசமான வெற்றி படங்களை டைரக்ஷன் பண்ண கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் தான் இந்த படத்துக்கு ஸ்டோரி எழுதியிருக்காரு. அதே மாதிரி இந்த படத்துக்கு ஸ்கிரீன் பிளே விவேக் வேல்முருகன் அவர்கள் தான் ஸ்கிரீன் பிளே பண்ணியிருக்காரு. டைரக்ஷன் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் அவர்கள். அது மட்டும் இல்லை, இந்த திரைப்படத்தோட ஸ்டோரியும் அந்த லெவலுக்கு அழுத்தமான ஸ்டோரியா இல்லை. இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் தான் இந்த திரைப்படத்துக்கு ஸ்டோரி எழுதியிருக்காரு. ஆனால் இந்த திரைப்படம் ஸ்டோரி அந்த லெவலுக்கு அழுத்தமா இல்லை. அதே மாதிரி ஸ்கிரீன் பிளேவும் இந்த திரைப்படத்துக்கு சரியில்லை. பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் அவர்களுடைய டைரக்ஷன், அதாவது இந்தியன் டூ திரைப்படமும் சங்கர் அவர்களுடைய மோசமான டைரக்ஷனாலையும் திரைக்கதையாலையும் தான் அந்த திரைப்படம் படுதோல்வியை சந்திச்சுது. அதே மாதிரி இப்பவும் இயக்குனர் சங்கர் அவர்களுடைய டைரக்ஷனால் தான் ராம்சரன் அவர்களோட நடிப்புல வெளியான கேம் சேஞ்சர் திரைப்படமும் இப்ப படுதோல்வியை சந்திச்சிருக்கு.
வராது. ஆனா அது லட்சக்கணக்கான எறும்புகளுக்கு ஆகாரம்.
அதே மாதிரி இந்த திரைப்படத்துல டைரக்டரும் நடிகருமான நடிப்பு அரக்கன் எஸ் ஜே சூர்யா அவர்கள் தான் இந்த திரைப்படத்துல வில்லனா நடிச்சிருப்பாரு. அது மட்டும் இல்ல, இந்த படத்துல நாசர், சமுத்திரகனி, ஜெய்ராம், கதாநாயகி கதாபாத்திரத்துல கீரா அத்வானி அப்படியே சொல்லிட்டே போலாம். ஏன்னா இந்த திரைப்படத்துல நடிகர்கள் பட்டாலுமே இருக்காங்க. அதே மாதிரி இந்தியன் டூ திரைப்படம் தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறம் சங்கர் அவர்கள் என்ன சொன்னார்னா, இந்தியன் டூ திரைப்படம் மூலமா நான் விட்ட பேரை கேம் சேஞ்சர்ல சரி பண்ண போறேன் அப்படின்னு அவர் சொன்னாரு. இப்போ இந்த திரைப்படம் தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறம் என்ன சொல்றாருன்னா, கேம் சேஞ்சர் திரைப்படம் மூலமா எனக்கு கெட்ட பேர் உருவானதை இப்ப இந்தியன் த்ரீல நான் சரி பண்ண போறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அது மட்டும் இல்ல, இந்தியன் த்ரீ திரைப்படத்துக்கான டைரக்ஷனோட பணியில அவர் இப்ப இறங்கியிருக்காரு. இப்ப லாஸ் வந்து யாருக்குன்னு நினைக்கிறீங்க? இயக்குனர் சங்கருக்கு லாஸ் கிடையாது. ஏன்னா அடுத்த படத்துல நான் சரி பண்ண போறேன், அடுத்தடுத்து படம் டைரக்ஷன் பண்ணிட்டே இருக்காரு. ஆனா தில்ராஜு அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்த திரைப்படம் மூலமா எனக்கு நூறு கோடி லாஸ் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த கேம் சேஞ்சர் திரைப்படத்தோட தயாரிப்பாளர் தில் ராஜு அவர்கள் இந்த கேம் சேஞ்சர் படம் மூலமா எனக்கு நூறு கோடி லாஸ் அப்படின்னு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை அவர் வெளியிட்டிருக்காரு. நேற்றைய தினம் வரைக்கும் இந்த கேம் சேஞ்சர் திரைப்படத்தோட வசூல் நிலவரம் உலகம் முழுவதும் இந்த படம் நூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி வசூலாயிருக்கு. இப்ப கமலஹாசன் அவர்களின் இந்தியன் த்ரீ திரைப்படம் வெளியானதுக்கு அப்புறம்தான் இந்த திரைப்படம் வெற்றி அடையுமா தோல்வி அடையுமான்னு நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். இப்போ பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் அவர்களுடைய டைரக்ஷன்ல ராம்சரன் அவர்களின் நடிப்பில் வெளியான கேம் சேஞ்சர் திரைப்படத்தை பத்தி நம்ம கொடுத்திருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.